Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாவங்களையும் தோஷங்களையும் போக்கி முக்தியை அளிக்கக்கூடிய மாசி மகத்தின் சிறப்புகள், அதனுடைய முக்கியத்துவம், அந்த அன்னைக்கு புனித நீராடுவதால் நமக்கென்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாள் தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த நாளில் மக்கள் விரதம் இருந்து வழிபடுவர். மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாக திகழ்கிறது. இது மகா சிவராத்திரிக்கு அடுத்து வரும் முக்கியமான நாள். 11வது தமிழ் மாதமான மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியுடன் வருகின்ற மகம் நட்சத்திர நாளையே தாங்க மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனையே மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா கடலாடும் விழா எனவும் கொண்டாடி வராங்கங்க. மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அது மட்டுமின்றி மாசி மகம் அன்று புனித நீராடல், நம்ம அன்னைக்கு நம்ம புனித நீராடணும்னா 7 ஜென்ம பாவங்களை கூட அடியோடு போக்கும் என்பது ஒரு ஐதீகம். இதனால்தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா மகாமகம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்தியாவின் வடபகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்கங்க. மாசி மகம் உருவான கதையை இப்போ நம்ம பார்க்கலாங்க. வர்ண பகவான் பிரம்மஹக்தி தோஷத்தால் பீடித்த போது கடலில் மூழ்கியே இருந்தாராம். அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி அவர் வேண்டிக்கிட்டாராம். அவரின் வேண்டுதலுக்கு சிவபெருமான் செவி சாய்த்து அருள் பாலித்தார். வருண பகவான் தோஷத்திலிருந்து நிவாரணம் அடைந்த தினம்தான் மாசி மகம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்களை போக்கிவிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டு கொண்டாராம். அதனை கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்தாராம். வர்ண பகவானுக்கு முழுமையாக தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் நாமளும் புனித நீராடினா புண்ணியமாக நமக்கு கருதப்படுகிறதுங்க. மாசி மகத்தினுடைய சிறப்புகளை இப்போ நம்ம பார்க்கலாங்க. சிவனிடம் சக்தியே பெரியது என விவாதத்தின் பலனாக சிவனின் சாபம் வந்து விழுந்து வலம்புரி சங்காக மாறி தாமரையில் தவம் இருந்தால் அன்னை பார்வதிங்க.
இந்த நேரம் தட்ச பிரஜாபதி தன் இணையாளுடன் சென்று யமுனை நதியில் நீராடினான். அப்போது வலம்புரி சங்கினை அவர் கையில் எடுத்ததும் எண்ணி பார்க்காத வகையில் அழகிய பெண் குழந்தையாக அந்த சங்கு மாறியது. இதை கண்டு அவர் திகைப்புற்றார். அந்த பெண் குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்று தட்சாயினி என பெயரிட்டு அவர் வளர்த்துட்டு வந்தாருங்க. இப்படி அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தட்சாயினியாக உருவெடுத்த நாள் எந்த நாளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாசி மகம்தாங்க. மாசி மகத்தன்று நீங்கள் யாரை வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடணுங்க. சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மா ஆகியோர் இணைந்த ரூபமான முருகப்பெருமான் அன்று வழிபட்டால் நமக்கு தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக தோஷம் நீங்கிடுங்க. மாசி மகம் என்பது பித்ரு வழிபாட்டிற்கு கூட ரொம்ப சிறப்புங்க. பித்ரு வழிபாட்டிற்கும் தர்ப்பணம் அளிக்கவும் ஏற்ற ஒரு நாள் மாசி மகம் நாளுங்க. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாளாக நம்ம சொல்லப்படுகிறதுங்க. ஆனால் மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் இன்று சிறந்த புண்ணியமாக கிடைக்கும். இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். மாசி மகம் வரும் நாளில் புனித நீராடுதல் மிகச்சிறந்த பலன்களை நமக்கு அள்ளித்தரும்.
மாசி மகம் இந்த வருஷம் எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு எந்த தெய்வத்தை நம்ம வணங்கணும், விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்யணும், விரதம் இல்லாமல் எப்படி வழிபாடு செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.